பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளைப்பெருமான் என்னும் பேராளா, சேரா நிருதர்குல கலகா, சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா, தேவர் சிறைமீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முலைத்தாயர் பரவி புகழ்ந்து வெறுப்புடன் அப்பா வா வா என்று உன்னை போற்றி பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ? வடிவேல் முருகா வருகவே. வளரும் களப குறும்பை முலை வள்ளி கணவா வருக வருகவே.
பகழிக்கூத்தர் அருளிய திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழில் வருகை பருவத்திலிருந்து ஒரு பாடல். முருகா வருக வருக என்று பாடல் முழுவதும் முருகனை அழைக்கிறார் பகழிக்கூத்தர். நாமும் அழைப்போம். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழிக்கின்ற முருகா, எங்களை ஆதரிக்கின்ற முருகனே, உன்னுடைய அடியவர்களாகி எங்களை ஆதரித்து எங்களுடைய பிறப்பை ஒழிக்கின்ற முருகா, பெருவாழ்வு கொடுக்கின்ற முருகா, பேரும் புகழும் கொடுக்கின்ற முருகா, பிள்ளைப்பெருமான் என்னும் பேராளா, எங்களை ஆள்கின்ற பேராளா,
சேரா நிருதர் குல கலகா,
உன்னை சேராத அசுரர்களுடைய குலத்திற்கு கலகம் விளைவிப்பனே, அதுபோல எங்களை சேராத எங்களுடைய பகைவருடைய குலத்திற்கு கலகத்தை விளைவிப்பவனே, சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா, தேவர் சிறைமீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பார்த்து மகிழ்ந்து கார்த்திகை பெண்டீர் உன்னை பரவி புகழ்ந்து விருப்புடன் அப்பா வா வா என்று உன்னை போற்றி பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வரமாட்டேன் என்று சொல்வதற்கு உனக்கு வழக்கு உண்டோ? கார்த்திகை பெண்டிர் மட்டுமல்ல, நாங்களும் உன்னை பார்த்து செல்வா, உன் திருமுகத்தை பார்த்து பரவி புகழ்ந்து விருப்போடு அப்பா வா வா என்று உன்னை போற்றி பரிந்து மகிழ்ந்து நாங்கள் கூப்பிட்டால் வரமாட்டேன் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன வழக்கு இருக்கிறது? வடிவேல் முருகா வருகவே. வளரும் களபக் குறும்பை முலை வள்ளி கணவா வருக வருகவே.